ஈரானின் எல்லைக்குள் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருப்பதாக இரு அமெரிக்க அதிபர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்கள் ரத்து செய்திருப்பதாக ஈரான் அரசு செய்தி நிறுவனம் கூறியிருக்கின்றது. இஸ்பஹான் பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக ஈரானிய ஊடகமான பார்த் தெரிவிக்கின்றது. இஸ்பஹான் பகுதியில் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் ராணுவ விமான தளம் உள்ள ஆகியவற்றின் இருப்பிடமாகும். இதனிடையே இஸ்பஹான் அணுமின் நிலையங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக ஈரான் அரசு தொலைக்காட்சி கூறியிருக்கிறது. ஈரானின் அரசு ஒளிபரப்பு நிறுவனம் நம்பகமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்பஹானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பானவை என்று கூறியிருக்கின்றது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தை மேற்கோள் காட்டி வடக்கு இஸ்ரேலிய சைரன்கள் ஒலித்ததாக ரைட்டர் செய்தி முகாமைத்துவம் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்கள் எதுவும் தற்போது இல்லை மற்றும் இஸ்ரேலிய ராணுவம் இந்த நேரத்தில் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் இருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தெற்கே நான்கு மணத்தியால பயண நேரத்தில் உள்ள இஸ்பஹான் வெடிப்புகள் நடந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் கிம் இஸ்பஹானின் முக்கியத்துவம் குறித்தும் இஸ்ரேல் ஏன் அப்பகுதியை இலக்காக தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்பது குறித்தும் பேசினார். இஸ்பஹான் உண்மையில் ஈரானிய அணுசக்தி திட்டத்தின் மையமாக உள்ளது. பயிற்சி, ஆராய்ச்சி மற்றும் சிலர் சொல்வது போல ஈரானிய அணுசக்தி திறனை மேம்படுத்துவதற்கான இடம் அது என்றார். எனவே இத்தளத்தின் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்திருக்கலாம். ஏனெனில் இஸ்ரேலியர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய பயம் என்று தொடரும் ஏவுகணை அல்ல, ஆனால் நாளைய அணுசக்தி திறனாகும் என்றார் அவர். கடந்த வார இறுதியில் நடந்த ஈரானிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் எப்போது எப்படி பதிலடி கொடுக்கும் என்று ஊடகங்கள் இந்த வாரம் முழுவதும் நீடித்திருந்தன. தற்போது இந்த இரண்டு நீண்டகால எதிரிகளுக்கு இடையேயான நிழல் போர் ஆபத்தான முறையில் வெளிப்படையானதாக மாறியிருக்கிறது. இப்போது ஈரானின் பார்ஸ் செய்தி நிறுவனம் இஸ்பஹான் நகரில் உள்ள ஒரு ராணுவ தளத்திற்கு அருகே வெடிச்சத்தம் கேட்டுள்ளது என உள்ளூர் வான் பாதுகாப்பு அமைப்புகளை செயல்படுத்தியுள்ளது. கடந்த வார இறுதியில் நடத்தப்பட்ட ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் திரள் தாக்குதலுக்கு ஏதோ ஒரு வகையில் பதிலளிக்கப் போவதாக இஸ்ரேல் கூறியது இப்போது நடந்திருக்கிறது. இஸ்ரேலிய பதிலடியின் தொடக்கம் மற்றும் முடிவுகளுக்காக இது இருக்கும் பட்சத்தில் இது மிகவும் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே தோன்றுகின்றது. இஸ்பஹான் இன்று காலையில் சாதாரணமாக தெரிகின்றது. ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பலத்த பதிலடி கொடுக்க வேண்டாம் என்று இஸ்ரேலின் மேற்கத்திய நட்பு நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கேட்டுக்கொண்டன. இனி என்ன நடக்கப் போகின்றது என்பது இரண்டு விஷயங்களை பொறுத்தது. ஒன்று, இது இஸ்ரேல் தாக்குதலின் முடிவாக இருக்குமா என்பதாகும். அடுத்தது, ஈரான் மீண்டும் பதிலடி கொடுக்க போகின்றதா என்பதையும் பொறுத்தது. ஈரானின் இஸ்பஹான் மாகாணத்தில் வசிப்பவர்கள் பல வீடியோக்களை அனுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பெர்சியன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவில் விமான எதிர்ப்பு அமைப்பின் சத்தம் கேட்கின்றது. இஸ்ரேலின் ஏவுகணை ஈரானை தாக்கியதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியதை அடுத்து உலகளாவிய எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை உயர்ந்து பங்குகள் சரிந்தன. வெள்ளிக்கிழமை காலை ஆசிய வர்த்தகத்தின் பிரெண்ட் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய்க்கு சுமார் மூன்று சதவீதம் உயர்ந்து சுமார் தொன்னூறு அமெரிக்க டாலர்களாக இருந்தது. அதே நேரத்தில் தங்கம் ஒரு அவுன்ஸ் இரண்டாயிரத்தி நானூறு டாலர்களுக்கு மேல் புதிய உச்சமாக வர்த்தகம் செய்யப்பட்டது. ஜப்பான், ஹாங்காங் மற்றும் தென்கொரியாவில் பெஞ்ச்மார்க் பங்கு குறியீடுகளும் தாக்குதல் செய்ததுக்கு பிறகு சரிந்தன.
கடந்த வார இறுதியில் ஈரானின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் எதிர்வினை முதலீட்டாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றார்கள். இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உடனடி பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் எச்சரித்துள்ளார். இஸ்ரேலின் எந்தவொரு பதிலடிக்கும் தனது நாட்டின் பதில் உடனடியாகவும் அதிகபட்ச அளவிலும் இருக்கும் என்று தற்போது வெளியாகியிருக்கும் செய்திகளுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹசைன் அமீர் அப்துல் ஹாசி எச்சரித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலை நோக்கி ஈரான் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கப் போவதாக இஸ்ரேல் கூறி வந்தது. அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட இஸ்ரேலின் நட்பு நாடுகள் இஸ்ரேல் பதிலடி தரக்கூடாது என்று வலியுறுத்தி வந்தன. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் கட்டடத்தின் மீது கடந்த ஏப்ரல் முதலாம் தேதி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் மூத்த ஈரானிய தளபதி கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக கடந்த சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் மீது குண்டுவீச்சு நடத்தப்பட்டது என்று ஈரான் கூறுகின்றது. தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் மீது ஈரான் குற்றம் சாட்டுகின்றது. இதுதான் இறையாண்மை மீறுவதற்கான ஈரான் கருதுகின்றது. அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை. அந்த தாக்குதலில் ஈரானின் உயர்நிலை குடியரசின் காவலாளர்களின் வெளிநாட்டு கிளையான குத்தஸ் படையின் மூத்த தளபதியான பிரிகேடியர் ஜெனரல் முகமது ரெசா உட்பட பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். லெபனானின் ஜியா ஆயுத குழுவினரும் ஹெஸ்புல்லாவும் ஆயுதம் வழங்க ஈரான் எடுத்து வரும் முன்னெடுப்புகளில் இவர் முக்கிய நபராக இருந்தார். இந்த தூதரக தாக்குதல் ஈரானிய இலக்குகளுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்துவதாக பரவலாக கூறப்படும் வான்வழி தாக்குதல்களை ஒத்திருக்கின்றது. கடந்த சில மாதங்களில் சிரியாவில் நடந்த வான்வழி தாக்குதலில் பல மூத்த ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். உயர் ரக துல்லிய ஏவுகணைகள் உட்பட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை சிரியா வழியாக ஹெஸ்புல்லாவுக்கு அனுப்புகின்றது. இஸ்ரேல் இதை தடுக்க முயற்சிக்கின்றது. அதேபோல் ஈரான் சிரியாவில் தனது இராணுவ இருப்பை வலுப்படுத்தவும் இஸ்ரேல் தடுக்க முயற்சிக்கின்றது.